வணக்கம். அமுதா ஐஏஎஸ் அவர்களை மாற்றி அவரது இடத்திற்கு மாஸ்டர் மைண்ட் ஒருவரை களமிறக்கியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின்.
அப்படி
அப்படி மிக முக்கிய பொறுப்பிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் களமிறக்கியுள்ள அந்த மாஸ்டர் மைண்ட் யார் என்பது பற்றியும், இவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
எதற்காக தமிழ்நாட்டில்
நேற்றைய தினம் பல்வேறு ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டுள்ளனர். அதிகாரிகள் மாற்றத்திற்கிடையே மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த அதிகாரி ஒருவரும் மாற்றப்பட்டுள்ளார்.
அதாவது
நேற்றைய தினம் உள்துறை அமைச்சராக இருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
கடந்த
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பின் பிரதமர் அலுவலகத்தில் கூடுதல் செயலாளராக இருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்களை விடுவித்து அதற்கான ஆணையை பிறப்பித்திருந்தது மத்திய அரசு.
அதாவது
மாநில அரசு இவரை மீண்டும் கேட்டதாக அப்போதே செய்திகள் வந்தன. அதன் அடிப்படையில் மாநில பணிக்கு திரும்பிய அமுதா அவர்கள் நியமிக்கப்பட போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் அப்போதே நிலவியது.
எந்த துறையில்
இதையடுத்து ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் பதவியை அமுதா அவர்களுக்கு கொடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இதனைத் தொடர்ந்து
மிக முக்கியமான ulthurai seyalalar பதவி அமுதா ஐஏஎஸ் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நேற்றைய தினம் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ulthurai seyalalar அமுதா ஐஏஎஸ் அவர்களை மாற்றம் செய்து உத்தரவிட்டார்.
அதாவது
சமீபத்தில் நடந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் அவர் சரியாக செயல்படவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
அதோடு
ஆம்ஸ்ட்ராங் விவகாரத்திலும் சட்டம் ஒழுங்கு குறித்து எதிர்க்கட்சியினர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர்.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
சட்டம் ஒழுங்கை அமுதா ஐஏஎஸ் அவர்கள் சரியாக கவனிக்கவில்லை என்று அவர் மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
உள்துறை என்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது துறை.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
அந்த துறையிலிருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வருவாய்த்துறை செயலாளராக மாற்றப்பட்டிருக்கிறார்.
மேலும்
தகவல் தொழில்நுட்பத்துறை செயலராக இருந்த தீரஜ்குமார் அவர்கள் உள்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
dheeraj kumar
ias அவர்கள் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று பேட்சைச் சேர்ந்தவர். இவர் இதற்கு முன்பு தமிழ்நாடு அரசின் சிறு துறைமுகங்கள் துறை முதன்மைச் செயலராக இருந்துள்ளார். அதற்கு முன் பல முக்கியமான பொறுப்புகளில் இருந்துள்ளார்.
மிகவும்
அனுபவம் வாய்ந்த இவர் ஸ்டாலினின் நேரடி தேர்வு என்று கூறப்படுகிறது. மிகவும் ஸ்ட்ரிக்ட் அதிகாரி, சட்டம் ஒழுங்கில் மாஸ்டர் மைண்ட். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சரி செய்ய நேரடியாக இவரை ஸ்டாலின் அவர்கள் களமிறக்கியுள்ளதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
சமீபத்தில்
தமிழ்நாட்டில் நடந்த சில சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் காரணமாக செயலாளராக இருந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டு அந்த பொறுப்பிற்கு ஸ்ட்ரிக்ட் அதிகாரியான dheeraj kumar ias அவர்களை களமிறக்கியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ulthurai மிகவும்